ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். B T T R B history revised provision லிஸ்ட்டில் இருக்கின்ற இரண்டு வாய்ப்புகள். Serial number four ninety two and four ninety three not available post. இது ரெண்டுமே கரண்ட் வேக்கன்சி தான். குறிப்பாக சொல்லப்போனால் பிசி முஸ்லீம் விமன் பணியிடம் இது. இது நாற்பத்தி ஐந்து மதிப்பெண் வந்து ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்குள் இருக்கின்ற ஆசிரியர்களுக்கு வாய்ப்பாக அமைகிறது. இது வந்து சிவி செல்லாத பெண் மற்றும் ஆண் ஆசிரியர் வாய்ப்பு உள்ளது. இதை நீங்கள் தீர விசாரிக்கிறது நல்லது. அதனால தான் தீர விசாரிப்பது மெய்யென்னு சொல்லியிருக்கேன். எப்போதைக்கு நமக்கு வழி வந்திருக்கிற ரிவைஸ்டு ப்ரொவிஷன் லிஸ்ட்டை பொறுத்த வரையும் நான்கு பணியிடங்களுக்கு ஐந்து ஆசிரியர்களை கூப்பிட்ட ஃபஸ்ட்டு சிவி தான் இது. One is to one point two five அப்படின்ற ஒரு அடிப்படை விகிதம். ஒரு போஸ்ட்டுக்கு ஒன்னே கால் பர்சன் அப்படின்னும் போது நான்கு பணியிடத்துக்கு ஐந்து ஆசிரியர்களை கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் பிசி முஸ்லீம் பணியிடங்களுக்கு சிவி சென்ற அத்தனை பேருக்குமே வாய்ப்பு கிடைத்துள்ளது. சிவி சென்ற அத்தனை பேருமே செலக்ட் ஆகியிருக்காங்க. ஒன்று ரெண்டு பேர் இன்னெலிஜிபிள் ஆகியிருக்காங்க. அந்த இன்னெலிஜிபிள்னால இந்த போஸ்டெல்லாம் அப்படி நிற்குது. இப்போது முக்கியமாக சொல்லப்போனால் இது நீங்கள் சிவி லிஸ்ட் எடுத்து பாருங்கள். History C V list B C Muslim இப்போ மென் அண்ட் விமன் நான் சொன்ன மார்க்குள்ளே இருக்கிறவங்க பாருங்கள். கண்டிப்பாக இது நீங்கள் டிஆர்பி கிட்ட கிளைம் பண்ணி நீங்கள் இந்த பணியிடத்தை உங்களுக்கு உரித்தாக்கிக்கலாம். இப்போ இறுதியாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நேம் பாருங்கள், Sabina S, serial number six double two, Sabina S. இவர்கள் பார்த்தீங்கன்னா பிசிஎம் தமிழ் மீடியம் ரிட்டர்னில் அறுபது மார்க் எடுத்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி ஃபரான் சர்க்கார் அண்ட் நூர் ஷம்மா, இவங்க ரெண்டு பேருமே சிவி லிஸ்ட்டில் லாஸ்ட்டில் இருக்கவங்க. சிவியில் லாஸ்ட்டில் இருக்கிற இந்த இரண்டு நபர்களுமே செலக்ட் பண்ணிட்டாங்க. அப்படி செலக்ட் பண்ணிட்ட பிறகும் நமக்கு இரண்டு பிசி முஸ்லீம் பணியிடங்கள் இருக்குது. அதனால் நாற்பத்தி ஐந்து டு ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்து சிவி செல்லாதவருக்கு இந்த வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது, date four four two thousand twenty five அன்று வெளியான லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நான் குறிப்பிட்ட பேர்லாம் லாஸ்ட்டில் வந்திருக்கு பாருங்கள். Serial number four seventy nine Noor Shama and Sabina Farhan Sarkar, இவங்க மூணு பேருமே சிவி லிஸ்ட்டில் லாஸ்ட்டில் இருந்தவங்க. மூணு பேருக்குமே பணி வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் கஷ்ட கடைசியில் பாருங்கள், four ninety two four ninety த்ரீயில் ரெண்டு பிசி முஸ்லீம் பணியிடம் காலியாக இருக்குது. இதுலேருந்து என்ன நமக்கு தெளிவாக தெரிய வருதுன்னா, சிவி சென்றவர்கள் வைத்து தான் இந்த ரிவைஸ் லிஸ்ட்டு விட்டுருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போது சிவிக்கு கூப்பிடாத வெளியில் இருக்கிற ஆசிரியருக்கு தான் இந்த பணியிடம். இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் எப்பொழுது அழைப்பார்கள் என்பது அறுதியிட்டு சொல்ல முடியாது. எனவே இந்த குறிப்பிட்ட மதிப்பெண், கடைசி மதிப்பெண் பாருங்கள், பிசி முஸ்லீம் விமனில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது மதிப்பெண் லாஸ்ட்டில் இருக்குது. யாருன்னா ஷபினா அவர்கள்.
அப்போ ஷபீனா அவர்கள் ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண் எடுத்து கடைசி பிசி முஸ்லீம் விமனில் இருக்கிறதுனால ஐம்பத்தி ஒன்பதுக்கு அடுத்து இருக்கின்ற ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு டிக்ரீசிங் டிசெண்டிங் ஆர்டரில் நாற்பத்தைந்து மதிப்பெண் வரைக்கும் இருக்கின்ற ஆண் ஆசிரியரோ பெண் ஆசிரியருக்கோ இந்த பணி வாய்ப்பு நூறு சதவீதம் கிடைக்கும். இது டிஆர்பியிடம் நீங்கள் கண்டிப்பாக நேரடியாக கிளைம் பண்ணி கேட்கறதுக்கு உரிமையும் இருக்குது. ஏன்னா இது வந்து ஏதோ ஐஇடிஎஸ் போஸ்ட்டோ மாற்றுத்திறனாளி போஸ்ட்டோ அப்படின்னாலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து நார்மல் பர்சன் கொடுக்கக்கூடியது தான். இதில் குறிப்பாக சொல்லப்போனால் விமன் ஆசிரியர் இல்லைன்னா கண்டிப்பாக மென்னுக்கு கிடைக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற பிசி முஸ்லீம் யாராக இருந்தாலும் உங்களை சார்ந்தவர்கள் பிடிடிஆர்பி எழுதியிருக்காங்க, அவர்கள் வந்து செலக்ட் ஆகாமல் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வாய்ப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குது. இது சிவி சென்றவர்களை விட சிவிக்கு வெளியே இருக்குது. ஏன்னா சிவிக்கு போன அத்தனை பேருக்கும் வேலை கிடச்சிச்சு. திரும்ப கூட ஒரு தடவை அதை பார்த்துடலாம். இந்த இறுதி நிலையில் பாருங்கள், நூர் ஷமா, ஃபரான் சர்க்கார், கடைசியில் ஃபாத்திமா, இந்த மூன்று பெண் ஆசிரியர்களும், ஃபாத்திமா வந்து பிசி தான், அவங்க பிசி முஸ்லீமில் வரல. நூர் ஷர்மா, ஷமா அண்டு ஃபரான் சர்க்கார், சபினா, இவங்க மூணு பேருமே சிவிக்கு போனவங்க. சிவி போன அத்தனை பேருக்குமே வேலை கிடைச்சும் ரெண்டு போஸ்ட் வெளியில் இருக்குது. இது இருக்கு இல்லைங்களா, நூர் ஷமா அண்டு சபீனா, ஃபரான் சர்க்கார். அப்போ சிவிக்கு போன அத்தனை பேருக்குமே வேலை கிடைச்சும் ரெண்டு போஸ்ட் காலியாக இருக்குது அப்படின்னா இந்த இரண்டு பணியிடத்திற்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு ஆட்கள் கூப்பிடவில்லை. இதுதானே உண்மை. உண்மைன்னா அப்படியே கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக இந்த இரண்டு பணியிடத்திற்கு ஒரு மூன்று ஆசிரியர்கள் கூப்பிடணும், இல்லை நாலு ஆசிரியர் கூப்பிட்டுட்டு ரெண்டு பேருக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். அது ஆணுக்குனாலும் சரி பெண்ணாலும் கண்டிப்பாக நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இதை நீங்களும் தீர விசாரித்து உங்கள் பணி வாய்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்வது உங்களுடைய தனி உரிமை. மீண்டும் இது போன்ற தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.